ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த ஏழு மாதங்கள் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரித்து எல்லா தேவைகளையும் மகிமையாய் சந்தித்து வழிநடத்திய தேவனுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த எட்டாவது மாதத்திலும் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அப்போஸ்தலர் பணி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின்படி சந்தோஷத்தினால் நிரப்ப விரும்புகிறார். ஆண்டவராகிய கடவுள் அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் அந்த பட்டணத்தில் சந்தோஷம் உண்டாயிற்று? பிலிப்பு என்கிற ஒரு மனுஷனை கொண்டு அவர் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல சொல்ல பரிசுத்த ஆவியானவர் அந்த பட்டணத்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அநேகருக்குள் இருந்த அசுத்தாவிகள் அலறி ஓடியதாம். அநேக திமிர்வாதக்காரர்கள் சுகமானார்களாம். அதை கண்டபோது அந்த பட்டணத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிற்றாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எட்டாவது மாதத்தில் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியான செய்தி வந்து கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். அங்கு பிலிப்பு சபைக்கு எழுதுகிறார், சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் நான் உங்களுக்கு எழுதுகிறேன், சந்தோஷமாயிருங்கள். பார்த்தீர்களா? அதே பிலிப்பு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பாருங்கள். ஆண்டவருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று எழுதுகிறார். நீங்களும் நானும் உலக காரியத்தை பார்த்து சந்தோஷமடைய முடியாது. அது கொஞ்ச நேரம்தான் இருக்கும். ஆனால் ஆண்டவருக்குள் இருந்து வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள். அது நாள் முழுவதும் மாதம் முழுவதும் மகிழ்ச்சியாயிருக்கும் என்பது நிச்சயம். ஆகையினால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம சபைக்கு எழுதும்போது இப்படி எழுதுகிறார். ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பாருங்கள். தேவனுடைய ராஜ்யம் என்பது புசிப்பும் குடிப்பும் அல்ல. அதாவது சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு உலக பிரகாரமாக களியாட்டம் ஆடுகிற ஆட்டம் அல்ல. மாறாக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற நீதி, சமாதானம், சந்தோஷம் என்று எழுதியிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. எப்பொழுது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தையை பக்தர்கள் எடுத்து பேசும்போது பரிசுத்த ஆவியானவர் பலமாய் கிரியை செய்தார். அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய குடும்பத்திலையும் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும், சந்தோஷம் உண்டாகும். அந்த சந்தோஷம் மிகுதியாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் மாதம் என்றாலே நீங்கள் மனதில் வையுங்கள், அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று, அந்த வீட்டிற்குள் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அந்த மனுஷனுக்கோ அந்த மனுஷிக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்பது நிச்சயம். ஆகையினால் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த வார்த்தையை இந்த மாதம் முழுவதும் அறிக்கையிட்டு கொண்டே இருப்போம். சந்தோஷமான காரியங்கள் வரும், ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும், அற்புதமான காரியங்கள் நடக்கும். பலருக்குள் இருந்து அசுத்தாவினால் பல வருடங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும். மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்பது நிச்சயம். இதற்கு அருமையான உதாரணம், மகிழ்ச்சியாய் உங்களையும் என்னையும் வைக்க வேண்டுமானால் தேவன் உங்களையும் என்னையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்ப வேண்டும். அது எப்படிங்க? வேதம் சொல்லுகிறது. லூக்கா பதினோராம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒரு தகப்பனிடத்துல பிள்ளை போய், அப்பா எனக்கு அப்பம் கொடுங்க என்று சொன்னால் அந்த தகப்பன் கல்லை தூக்கி கொடுப்பானா? மீன் கேட்டால் அவனுக்கு பாம்பை தூக்கி கொடுப்பானா? அல்லது முட்டை கேட்டால் தேளை தூக்கி கொடுப்பானா? நல்ல ஈவுகளை தானே அவன் செய்வான். பாருங்கள், பொல்லாத தகப்பன் தன் பிள்ளைக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பானானால் தம்மிடத்தில் கேட்பவர்களுக்கு எவ்வளவு மிகுதியாய் தம்முடைய பரிசுத்த ஆவியை கொடுப்பார் என்பது நிச்சயம் அல்லவா என்று எழுதியிருக்கிறது. நீங்க பாருங்க, அப்பம் கேட்டால், மீன் கேட்டால், முட்டை கேட்டால் அதைத்தானே கொடுக்க வேண்டும். நம் பரலோக தகப்பன் பரிசுத்தமான தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய பரிசுத்தமான ஆவியை நமக்கு கொடுப்பாராம். ஏன் தெரியுமா? இந்த பரிசுத்த ஆவி நமக்குள் இருந்தால் அப்பம் தானாக வரும், முட்டை தானாக வரும். நமக்கு தேவையான அந்த உலக காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் நேர்த்தியாய் நமக்கு கொடுப்பார் என்பது நிச்சயம் என்பதை குறிக்கிறது இல்லையா? ஆகையினால் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல உம்முடைய வார்த்தையை எனக்கு தாரும், உம்முடைய பரிசுத்த ஆவியை எனக்கு தாரும், இது எனக்கு இருந்தால் தகப்பனே எனக்கு, என் குடும்பத்திற்கு, என் பிள்ளைகளுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகுமே என்று ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். ஆகையினால தான் பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம் இருக்கிறது. அதை நான் உங்களோடு பேசி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ரெண்டு அரசராகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரையிலும் நீங்கள் பாருங்கள். அங்கு இஸ்ரேல் மக்கள் இருந்தார்கள். அவர்களை எதிர்த்து அடிக்கடி சீரியர்கள் போரிட வருவார்கள். நீங்கள் பாருங்கள், எப்பொழுதுமே இஸ்ரேலர்கள் தீர்க்கதரிசிகளை நம்பியே இருப்பார்களாம். தீர்க்கதரிசிகள் தேவனிடத்திலே பேசிக்கொண்டே இருப்பார்கள். தேவன் சொல்லுவதை ராஜாக்களுக்கு அறிவிப்பார்கள். அதை வைத்து யுத்தம் செய்து ஜெயிப்பார்கள். இதுதான் இஸ்ரேல் தேசத்தில் இன்றைக்கும் வழக்கம். இப்படித்தான் அன்றைக்கு எலிசா காலத்திலையும் ஒரு சம்பவம் நடந்தது. அடிக்கடி இஸ்ரேலர்களை தாக்குவதற்காக சீரியர்கள் வருவார்களாம். அப்பொழுது அங்கு வேதம் சொல்லுகிறது, ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்கள். அடிக்கடி இவர்கள் வந்து அடிக்கடி இஸ்ரேலர்களோடு சண்டை போடும்போது அவர்களால் மேற்கொள்ளவே முடியவில்லை. இதை குறித்து சீரிய இராணுவத்தின் அதிபதிகள் எப்படி இது நடக்குது என்று கேட்கும்போது அப்பொழுது சொல்லுகிறார்கள், அவர்கள் அவர்களுடைய தேவன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவர் அப்படின்னு சொன்னாராம். பார்த்தீர்களா? பரிசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள் இருக்கும்போது ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். எத்தனை அருமையான தேவன் பாருங்கள். இதை ரகசியங்களை மட்டுமல்ல, அடிக்கடி காப்பாற்றுகிறாராம். அங்கு வேதம் சொல்லுகிறது, அடிக்கடி அவர்கள் அவர்களை தேவன் சொல்ல யுத்தத்தில் ஜெயித்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிறார்கள் என்று எழுதியிருக்கிறது. பார்த்தீர்களா? காப்பாற்றுகிற தேவன் பரிசுத்த ஆவி உங்களுக்குள், நமக்குள், நம் பிள்ளைகளுக்குள் இருக்கும்போது நம்மை காப்பாற்றுகிற தேவன் காப்பாற்றி சந்தோஷத்தை கொடுப்பார். அடுத்து அதே அதிகாரத்துல ரெண்டு ராஜாக்கள் ஆறு பனிரெண்டை பாருங்கள். ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவன்.
பள்ளியறையில் என்ன நடக்கிறதோ அதை கூட அவர்கள் தீர்க்கதரிசிகள் ராஜாவுக்கு வெளிப்படுத்தி விடுவார்கள் என்று அவர்களுடைய வேலைக்காரர்கள் சீரிய இராணுவத்தின் அதிபதிகளுக்கு சொல்லுகிறார்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவன் உங்களோடு, உங்கள் குடும்பத்தோடு, நம்மோடு இருந்து ஆண்டவர் சந்தோஷமாய் உங்களை நடத்துவார். தொடர்ந்து வேதம் சொல்லுகிறது, ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார். எனவே பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துல சூழ்நிலையெல்லாம் பார்க்காதீங்க. நம்மளோடு யுத்தம் பண்ண வருகிறவர்கள் கொஞ்சம் பேர் தான், ஆனா நம்மளோடு இருக்கிறவர்கள் அதிக பேர் என்று அங்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான்காவது, அதே ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனம் பாருங்க. அங்கு வேதம் சொல்லுகிறது, இதை கேள்விப்பட்டு இந்த தீர்க்கதரிசி எலிசாவை கொலை செய்யும்படி சீரிய இராணுவம் ரதங்களோடும் குதிரைகளோடும் அதிகாலமே அவர்கள் மலையை சுத்தி நிற்கிறது. வேலைக்காரன் கண்டு பயப்படுகிறான். தீர்க்கதரிசி எலிசாவிடம் வந்து சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், அவனுடைய கண்களை திறக்கிறார். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கண்களை திறக்கும் தேவன். பாருங்கள், அவன் கண்களை திறக்கிறார். அந்த மலையை சுத்தி தேவனுடைய அக்னி ரதங்களும் குதிரைகளும் நிற்கிறது. அவர்கள் மாம்சத்தில் தான் குதிரையும் இராணுவமும் வந்து நிற்கிறது, ரதங்களும் வந்து நிற்கிறது. ஆனால் இஸ்ரேலின் தேவன் அக்கினியாகவே ரதங்களாய் குதிரைகளாய் எலிசாவை சுத்தி நின்று காப்பாற்றுகிறதை அவன் கண்கள் திறக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து அங்கே வேதம் சொல்லுகிறது, அந்த எலிசா தீர்க்கதரிசி சொன்னதுக்கு பிற்பாடு சீரிய இராணுவத்தினர் இவர்களை கொலை செய்யும்படி வருகிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்கிறார் ஆண்டவர். கண் மயக்கம் உண்டாகும்படி. ஒருவேளை உங்களுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்கிறதோ, போராட்டங்கள் எப்படி இருக்கிறதோ, அதையெல்லாம் ஆண்டவர் கண் மயக்கம் போட்டு அவர்களை வேற மாதிரி நடத்தி சென்று விடுவார். உங்கள் பிரச்சனைகள் ஸ்மூத்தாய் முடிந்துவிடும் என்பது நிச்சயம். சத்துருக்களுக்கு கண் மயக்கத்தை கொடுப்பார். தொடர்ந்து வேதம் சொல்லுகிறது, ஒன்று ராஜாக்கள் ஆறு இருபத்தி ரெண்டை பாருங்கள். அந்த எதிரிகள் வருகிறார்கள், அவர்களுடைய கண் மயக்கம் உண்டாகுது. இப்பொழுது இஸ்ரேலின் ராஜா சொல்லுகிறார் தீர்க்கதரிசி கிட்ட, இவங்க ஒருத்தம் விடாம இவங்களை கொன்று விடலாம் என்று சொல்லுகிறார். அப்ப தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீரா இவர்களோடு யுத்தம் பண்ணினீர், நீரா இவர்களை சண்டை போட்டு கொலை செய்யலான்னு சொல்றீங்க, மன்னித்து விட்டுவிடும்னு சொல்லுகிறார். இங்க என்ன தெரிகிறது? நீங்களும் நானும் சத்துருக்களை மன்னிக்க பழக வேண்டும், சத்துருக்களை நேசிக்க பழக வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்றை பாருங்கள். உன் சத்துரு பசியாயிருந்தா சாப்பாடு கொடு, உன் சத்துரு தாகமாயிருந்தா அவனுக்கு தண்ணீர் கொடு. அப்படி நீ செய்யும் போது அவன் தலையில எரிதணல் விழுந்துரும். எரிதணல்லாம் என்னங்க? பரிசுத்த ஆவியானவருடைய அன்பின் ஆவி அவன் மேல் விழுந்துவிடும். அவன் உங்களை நேசிக்கிறவர்களாய், அவள் உங்களை நேசிக்கிறவளாய் மாறிவிடுவார். இங்கே எலிசா அவர்களை மன்னித்து விடும் ராஜான்னு சொல்லும்போது அவர்களை மன்னித்து அனுப்பி விடுகிறார். நம்மை நம் சத்துருக்களை மன்னிக்கும் தேவன். நீங்களும் நானும் சத்துருக்களை மன்னிக்க பழக வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். நிம்மதியாய் தூங்குவீர்கள். நிம்மதியாய் உங்க காரியத்தை நீங்கள் நடப்பித்துக் கொண்டு போவீர்கள். கடைசியா அந்த ரெண்டு ராஜாக்கள் ஆறு இருபத்தி மூன்றை பாருங்கள். ஒரு சத்துருக்கள் கூட இல்லை. சீரியாவின் இராணுவத்தில் உள்ள அந்த திருட்டு கும்பலை, சத்துருக்களை தேவன் துரத்தி விட்டுகிறார். சத்துருக்களை துரத்தும் தேவன் இந்த மாதம் முழுவதும் இப்படிப்பட்ட காரியங்களையெல்லாம் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தி உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுப்பார் என்பது நிச்சயம். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் இந்த எட்டாவது மாதத்தில் மாறும் என்பது நிச்சயம். நாம் ஜெபிப்போமா? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த எட்டாவது மாதத்தில் என்னோடு இணைந்து இந்த காலை நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் இந்த முதல் தேதியிலிருந்து கடைசி வரையிலும் இவர்கள் குடும்பங்களில் மிகுந்த சந்தோஷம் உண்டாவதாக, சத்துருக்களின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, நோய் படுக்கை மாறுவதாக, வியாதிகள் மாறுவதாக, திமிர்வாத பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு அற்புதங்கள் அதிசயங்கள் இயேசுவின் நாமத்தில் நடந்து இவர்கள் சந்தோஷமாய் இருப்பார்களாக. இந்த மாதம் முழுவதும் என் ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் அற்புதமாய் சத்துருக்களிடத்திலிருந்து காப்பாற்றி இவர்களை மிகுந்த சந்தோஷமாய் வைக்கும்படி ஆண்டவனே இயேசு கிறிஸ்து என்கிற மகா பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஆசிர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். யோவான் மூன்று முப்பதின்படி என்னில் இயேசு உயர நான் குறைய சுவிசேஷமே என் பாரம், ஜெபமே என் வாழ்வாய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் இந்த கிருபை இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஆசிர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென். God bless you.